வணக்கம். ஒரு ஊர், அந்த ஊரில் நம்ம சென்னை ரங்கநாதன் ஸ்ட்ரீட் மாதிரி ஒரு பெரிய தெரு, நிறைய கடைகள். எப்படி இங்கே சரவணா ஸ்டோர்ஸ், சென்னை சில்க்ஸு, குமரன் அப்படிலாம் இருக்குது, அந்த மாதிரி அங்கே நிறைய கடைகள். அதில் ஒரு கடை ரொம்ப பெருசு, ஒரு அஞ்சு மாடி கட்டடம். அந்த கடையில் எப்பொழுதுமே மக்கள் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். பொருட்கள் வாங்குறதுக்கு வருவாங்க, போவாங்க, ஆட்கள் நடமாட்டம் இருக்கும், பணம் நிறைய புழக்கத்தில் இருக்கும். ஏன்னா அங்கே கிடைக்காத பொருளே கிடையாது. அந்த கடை ஓனர் ஒரு பஞ்சு மெத்தை போட்ட ஒரு ஆசனத்தில் தான் உக்காந்துருப்பார். கையில் வைர பிரேஸ்லெட்டு, எல்லா விரல்லையும் வைர மோதிரம், காதில் வைர கடுக்கன், இந்த மாதிரி அவரை பார்த்தாலே ஒரு கம்பீரமாக பணக்கார துணி நல்லாவே தெரியும். அந்த மாதிரி தான் அவர் இருப்பார். அவர் உக்காந்து நண்பர்களோட பேசிகிட்டு இருக்கார். கடையில் வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தர் கேட்குறாரு, ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்குறாரு, இப்போ ஒரு படம் ஒரு போன மாதம் விலைக்கு வாங்கினியே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம் ஆமாம், படம் ஒன்று வாங்கினேன், அது நல்ல போச்சு, எனக்கு ஒரு ப்ராஃபிட் கிடச்சிது. அதனால நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு பத்து லட்சம் செலவு பண்ணி ரெண்டு தேட்ரு கட்டுறேன் அப்படின்னு சொன்னார். அதோட இல்லாமல் நம்ம சுதந்திர இந்தியாவில் இருக்கோம்னு சொல்கிறோம், ஆனால் கவர்மெண்ட்டுக்கு காசு, டேக்ஸு இப்படி மாற்றி மாற்றி கொடுத்தே போகுது, என் காசெல்லாம் அழியுது அப்படின்னு சொன்னார். இன்னொருத்தர் கேட்டார், நீ ஏதோ கிராமத்தை வாங்குறேன்னு சொன்னீங்க. ஆமாம், நான் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி வாங்கினேன், பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தை பதினஞ்சு லட்சம் கொடுத்து வாங்கினேன். எனக்கு இங்கெல்லாம் எதுவும் செட் ஆகலைன்னா அந்த கிராமத்துக்கு போகலான்னு தான் நினச்சேன். ஆனால் அங்கே ஒரே விவசாயி மக்களாக இருக்காங்க, அங்கே போய் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னார். அவங்க அந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போது ஒரு பிச்சைக்காரன் அந்த ரோட்டில் வராரு. அவர் வந்து கேட்குறாரு. பார்த்தா அவர் போட்டிருக்கிற ட்ரெஸ் எல்லாம் வெறும் ஓட்ட ஓட்டையாக இருக்குது, சாப்பிட்டு பல நாள் ஆன மாதிரி இருக்காரு, பார்க்குறதுக்கே பாவமாக இருக்காரு. அவர் கேட்குறாரு, இந்த பணக்காரரை பார்த்து எல்லாம் கும்பலாக நின்று பேசுகிறாங்க இல்லையா, ஐயா எனக்கு பசிக்குது, சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை, கொஞ்சம் தர்மம் பண்ணுங்களேன், தர்மம் தலை காக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லி அவர் கை நீட்டி காசு கேட்குறாரு. அவ்வளவுதான், அந்த பணக்கார முதலாளிக்கு கோபம் வந்துருச்சு. உனக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா, இதே பொழப்ப உனக்கு, என்னை பார்த்தா காசு கொடுக்குற மாதிரி தான் இருக்கா, கிளம்பு போ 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 அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. பக்கத்தில் ஒருத்தர் கூல்ட்ரிங்க் குடிச்சிட்டு இருக்காரு. அவர் சொல்கிறாரு, கை கால் நல்லா தானே இருக்கு, உழைச்சி சாப்பிடலாம்ல, இப்படியே உடம்ப வளர்த்து சோம்பேறியா இருக்கு. பக்கத்தில் இன்னொருத்தர் தம் அடிச்சுட்டு இருக்காரு. அவர் சொல்கிறாரு, இவங்களெல்லாம் இங்கே வைக்கக்கூடாது, வெளிநாட்டுக்கு அனுப்பணும், அங்கெல்லாம் போய் இந்த மாதிரி தெரு தெருவா பிச்சை எடுக்க முடியுமா, யாராவது கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இப்படி மாற்றி மாற்றி அவருக்கு காசையும் கொடுக்கல, எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தோன்றதை அந்த பிச்சைக்காரரை திட்டிகிட்டு இருக்காங்க. அவருக்கு பசி. இன்னொருத்தர் சொல்கிறாரு, நீ இங்கே வந்து கேட்டு ஒன்றும் பண்ண முடியாது, ஊருக்குள்ளே போ, ஊருக்குள்ளே போனால் வீடு இருக்கும், அங்கெல்லாம் சமைப்பாங்க, சோறு சமைப்பாங்க, சோறு கொடுப்பாங்க. நான் இங்கே கடையில் என்ன அடுப்பாக வச்சு சமைச்சுக்கிட்டா இருக்கேன், இங்கே வந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அவரை துரத்துறாங்க. அவருக்கா என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பசி போக முடியல. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்குறாரு. உடனே அந்த பணக்காரர் சொல்கிறாரு, கடை ஓனர் சொல்கிறாரு, நானே பஞ்சத்தில் இருக்கேன், பணம் வேற எனக்கு பத்தில், ஏகப்பட்ட ஷார்ட்டேஜ், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கேன், இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கேன், எப்படி சமாளிக்கிறதுன்றது தெரியாமல் நாங்கள்லாம் நின்று பேசிகிட்டு இருக்கோம், இப்போ போய் நீ வந்து காசு கேட்குறியே அப்படின்னு அந்த கடை முதலாளி சொல்கிறார். அதுக்கு உடனே இந்த பிச்சைக்காரர் சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க, ஒரு உயிர்லேருந்து ஆறு அறிவு வரைக்கும் இருக்கிற எல்லா உயிர்களையும் படைத்த இறைவன் எல்லாருக்கும் ஒரு வழி வச்சிருப்பான், அப்படிலாம் கஷ்டத்தில் யாரையும் விட்டுற மாட்டான். கல்லுக்குள்ளே இருக்கிற தேரைக்கு கூட உணவு கிடை கிடைக்கிற மாதிரி தான் கடவுள் வச்சிருக்காரு, உங்களுக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறார். இவருக்கா கோபமாக வருது, இவன்கிட்ட கதையாக கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினைக்கிறேன். அவர் பேசிக்கிட்டே இருந்த நேரத்தில் அந்த பிச்சைக்காரர் என்ன பண்ணாருன்னா, அவர் மடியில் வேஷ்டியில் கட்டி வச்சிருந்த ஒரு துணியை அவுத்து அதுலேருந்து ஒரு அஞ்சு ரூபாயை எடுத்து, எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது, நான் கஷ்டம்தான் படுறேன், பிச்சை தான் எடுக்கிறேன், ஆனால் என்னையும் விட யாராவது வறியவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உதவணும் அப்படின்றது எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க வீட்டில். அதனால நீங்கள் இவ்வளோ கஷ்டம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதனால இந்த காசை நீங்கள் வச்சுக்கோங்க, நான் என்னால் எப்பெல்லாம் முடியுதோ, எவ்வளோ நான் சம்பாதிக்கிறேனோ அதில் எவ்வளோ உங்களுக்கு கொடுக்க முடியுமோ நான் தொடர்ந்து கொடுக்குறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு டேபிளில் அந்த அஞ்சு ரூபாயை வச்சுட்டு திரும்பி பார்க்காம போயிட்டான். இப்போது அங்கே கும்பலாக நின்று இந்த பிச்சைக்காரன் ஆளாளுக்கு பேசினாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் முகம் வாடி போயிடுச்சு. வாங்குறதுக்கு பொருள் வாங்குறதுக்கு கடைக்கு வந்திருந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் இதை பார்த்துட்டு விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதலாளி, பணக்கார முதலாளிக்கு எதுவுமே சொல்ல முடியல, என்னடா இவன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அவமானமா போயிடுச்சு. நம்ம கிட்ட பல பேர் இந்த மாதிரி வருவாங்க, கையில காசு இல்லை உதவுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம உதவலாம், நம்மளால நிச்சயமா முடியும் அப்படின்னா உதவலாம். இல்லைன்னாலும் அவங்கள மட்டமா பேசாமையோ இல்லை நானே பஞ்சத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லாமையோவாவது இருக்கலாம். இப்ப இவர் அந்த மாதிரி புலம்ப போய் தான் எனக்கு கீழே நீ இருக்க, நான் உனக்கு பிச்சை போடுறேன்ற ரேஞ்சில் போட்டுட்டு போயிட்டாரு இல்லையா. ஸோ இது சொந்த காசுல சூன்யம் வச்சுக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. அவர் ஒரு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் ஏதோ ஒன்று கொடுத்துருந்தா கூட அந்த பிச்சைக்காரர் வந்து வாங்கிட்டு அவர் பாட்டும் போயிருப்பார். அதை விட்டுட்டு இத்தனை நகை போட்டு இத்தனை பெரிய கடையில் முதலாளி பஞ்சமத்தையில் உக்காந்துட்டு என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னும் பொழுது அவர் வந்து எதையுமே எதிர்பார்க்காம தாங்கிட்டே இருக்கிற அஞ்சு ரூபாயை வச்சுட்டு நான் திருப்பி வேணாலும் உனக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன்றதை விட ஒரு மோசமான நிலைமை வேற இருக்க முடியுமா? அதனால நம்ம நமக்கு கீழே ஒரு சில மக்கள் இருந்தா கூட நம்ம அவங்கள அலட்சியப்படுத்தக்கூடாது, அவங்கள நம்ம ஏளனமா பேசக்கூடாது. அதுதான் இதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். எல்லாரும் மனிதர்கள் தான், எல்லாருக்கும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கு. பசி எல்லாருக்கும் பொதுவான விஷயம், எந்த உயிருக்குமே அது பொதுவான விஷயம். அதனால அந்த பசி அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நிச்சயமா நம்ம உதவணும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா கூட அவங்கள ஏளனப்படுத்தாம இருக்கணும். இந்த கதையை நான் உங்ககிட்ட இன்னைக்கு பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.